ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது லவ் இன் த மூன்லைட்டோட எபிசோட் நைன். எபிசோட் எயிட்டில் வந்து பின்னோட அப்பா சன்கே வந்து சசினிக்கு எழுதின லெட்டரை வந்து பார்த்துருப்பாரு. அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து வார்டு கிட்ட சொல்கிறாரு. வார்டு வந்து இதை பற்றி யோசிச்சுட்டு சன்கே எதுக்காக சசினுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதணும், அது மட்டும் இல்லாமல் அவங்கள பார்க்கறதுக்கு கொஞ்சம் க்ளோஸாகவும் தெரியுது. ஆனால் சசினுக்கு வந்து இப்போ கன்ஷூட் நடந்திருக்கு, ஆனால் சன்கே வந்து அவனை பார்க்கறதுக்கு ஒரு வாட்டி கூட வரல, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே வித்தியாசமாக தெரியுதுல அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு பின்னோட அப்பா வந்து எனக்கும் அப்படி தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அதை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்து சன்கே வந்து சண்டை போடுறதை பற்றி யோசிக்கிறாங்க. யோசிச்சுக்கிட்டே அவங்களோட ஒய்ஃபோட ஃபோட்டோவை வந்து எடுத்துகிட்டு உன்னோட பையனுக்கு வந்து என்னை இப்போ பிடிக்கிறதே இல்லை, அவனோட கண்ணுக்கு வந்து நான் ஒரு டெவிலாக தான் தெரிகிறேன், இதெல்லாம் எப்போ மாறும்னு தெரியல, எல்லாமே சீக்கிரமாக சரியாகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்பான்னு பார்த்து உள்ள கம்சு வந்துட்டு என்னோட அப்பா வந்து வெட்டிங் பற்றி பேசுறதுக்காக உங்களை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அதனால கம்ஃபா வந்து பின்னோட அப்பாவை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அதுக்கப்புறம் பின்னோட அப்பா வந்து வெட்டிங்க்கு நாங்கள் பண்ண போகிற எல்லா அரேஞ்ச்மெண்ட்டோட டீட்டெயிலுமே இதில் இருக்குது, இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்றணுன்னா சொல்லுங்கள், நம்ம வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு கம்ஃபா வந்து நீங்கள் பண்ண அரேஞ்ச்மெண்ட்டே நல்லா தான் இருக்குது, எல்லாமே ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சியாங்மையில் நாங்கள் பண்ணுற பிஸ்னஸை பற்றி உங்ககிட்ட சொல்லி ஆகணும், அங்கே வந்து நிறைய பேர் வந்து எங்களுக்காக வேலை பார்க்குறாங்க, அதனால கல்யாணம் முடிஞ்சிட்ட பிறகு பின்னும் சன்கேவும் அங்கே போய் ஸ்டே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வார்டு வந்து அங்கே நிறைய பேர் வந்து வேலை பார்க்குறாங்களா, உங்களுக்கு வந்து அங்கே வேலை பார்க்குறதுக்கு வேறு யாரும் தேவைப்படுறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு கம்ஃபா வந்து அங்கே நிறைய பேர் ஏற்கனவே வேலை பார்க்குறாங்க, பட் இருந்தாலும் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆள் இருந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னோட அப்பா வந்து அப்படின்னா நீங்கள் சசினுக்கு வந்து வேலை போட்டு கொடுப்பீங்களா, அவன் மட்டும் அவங்க கூட போயிட்டான் அப்படின்னா பின்னையும் கூட சேர்த்து அவன் நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு கம்ஃபா வந்து பின் வந்து சன்கேவை தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறா, அப்படி இருக்கும்போது கல்யாணத்துக்கு அப்புறம் சன்கேவே வந்து பின்னை நல்லபடியாக பார்த்துப்பான், நீங்கள் வந்து இதை பற்றி எந்த கவலையும் பட தேவையில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பின்னோட அப்பாவும் வந்து நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்திரன் வந்து அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். இதை பார்த்து அவனோட பொண்டாட்டி வந்து நீ சன்கேவை பற்றி அதிகமாக யோசிக்கிறியா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு இந்திரன் வந்து ஆமாம், எனக்கு வந்து சசினுக்கும் சன்கேவுக்கும் இடையில என்ன நடக்குதுன்னே புரியல, அதை பற்றி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு இந்திரனோட பொண்டாட்டி வந்து கம்ஃபா தான் சசினை ஷூட் பண்ணாங்க அப்படிங்கிறத நீ எதை வச்சு உறுதியாக சொல்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டே அப்போ வந்து நியூஸ் பேப்பர் பார்க்குறா. அதில் இருக்கிற நியூஸை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டு இந்திரனை கூப்பிட்டு காட்டுறா. அதில் ரெண்டு மென்னும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை பார்த்து இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒன்றுமே புரியல, இப்படிலாம் கூடவா கல்யாணம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறாங்க. இந்திரன் வந்து எனக்கு இதை நினச்சாலே ரொம்பவே அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சன்கேவை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறான். சன்கே வந்து சசின் கூட ரொம்பவே க்ளோஸாக இருப்பான்ல, அதெல்லாம் வச்சு கொஞ்சம் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஒரு ஐடியா வருது. அவனோட பொண்டாட்டிக்கிட்ட போய் அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீ நல்லா கவனிச்சியா, அவங்க ரெண்டு பேரும் நல்லா டைட்டாக வந்து ஹக் பண்ணிக்கிட்டாங்க, அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்ல வரான். இதுக்கு அவனோட பொண்டாட்டி வந்து அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தானே அப்படின்னு கேட்குறா. இதுக்கு இந்திரன் வந்து ஐயோ நான் அதை சொல்ல வரல, அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக லவ்வர்ஸாக தான் இருக்கணும், உன்னால தான் வந்து நான் இதை கண்டுபிடிச்சிருக்கேன், நீ எவ்வளோ அறிவாளி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பொண்டாட்டியோட கணத்துல வந்து கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் எனக்கு வந்து இப்போ தான் ஒரு விஷயம் நல்லாவே புரியுது, சன்கே வந்து ஒரு கேயாக இருக்கிறதுனால தான் சன்கேவுக்கும் வேறு பொண்ணுங்களுக்கும் இடையில எந்த விதமான காசிப்பும் வந்து இந்த நாள் வரைக்கும் வராமல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு அவனோட பொண்டாட்டி வந்து சன்கேவுக்கும் சசினுக்கும் இடையில அஃபர் இருக்கிறதுனால தான் சசினை வந்து கம்ஃபா ஷூட் பண்ண சொல்லியிருக்கணும், இது மட்டும் பின்னோட வீட்டுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக கல்யாணம் வந்து நின்றோம் அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு இந்திரன் வந்து நீ சொல்கிறதும் கரெக்டு தான், வெட்டிங் மட்டும் நிற்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் என்னோட அண்ணனோட நிலைமையை பற்றி யோசிச்சுப்பாரு, அவன் வந்து தலை குனிஞ்சு போயிடுவான், இது வந்து ரொம்பவே நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலில் சசினை வந்து வீட்டுக்கு போக சொல்லிடுறாங்க. அதனால ரச்சாவடி வந்து நாங்கள் சசினை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பின்னுக்கு வந்து இதில் சுத்தமாக விருப்பமே இல்லை. அதனால சசின் வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக சரியான பிறகு வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு பின் வந்து நீ கொஞ்சம் ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, என்னோட கல்யாணம் வர்றதுக்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்குது, அது எவ்வளோ முக்கியமான நாளுன்னு உனக்கு தெரியும்ல, அதனால நீ சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு சசினும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அப்படி கிளம்புறதுக்கு முன்னாடி தீப் கையில் ரகசியமாக ஒரு லெட்டரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து போயிடுறான். தீப்பும் வந்து அதை பத்திரமா வாங்கி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கம்சு வந்து கம்ஃபா கிட்ட சசின் வந்து இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு வரல, அவன் வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸோட வீட்டில் கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணுறதா இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை கேட்ட கம்ஃபா வந்து அதுவும் நல்லதுக்கு தான், இப்படி அவங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாதான் கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சன்கே வந்து சசினோட லெட்டரை வந்து படித்து பார்க்குறான். அதில் என்னால் வந்து உன்னோட நிலைமையை வந்து நல்லா புரிஞ்சிக்க முடியுது, நான் வந்து எப்போவுமே உன்னை லவ் பண்ணிட்டு தான் இருப்பேன், உனக்காக வந்து நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், எவ்வளோ சீக்கிரமாக முடியுதோ அவ்வளோ சீக்கிரமாக ரச்சாவாடி கூட சேர்ந்து நான் அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்றதுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், அது மட்டும் இல்லாமல் நீ இதுக்கு இடையில என்னை மிஸ் பண்ண அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீ மூணை பாரு, நீ மூணை வந்து எப்போல்லாம் பார்க்குறியோ அப்போல்லாம் வந்து என்னோட ஞாபகம் உனக்கு வரும் அப்படின்னு சொல்கிறான். இது எல்லாத்தையுமே படித்து முடிச்சிட்ட பிறகு சன்கே வந்து அழுக ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் சசினை காட்டுறாங்க. சசினை வந்து சன்கேவை நினச்சிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு மூணை பார்த்துட்டு இருப்பான். அப்போ மிங்மித்ரா வந்து சானியா கிட்ட இப்போ ரச்சாவாடி வந்து எதுக்கு சசினை இவ்வளோ பத்திரமா பார்த்துக்க சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறான். சானியா வந்து இதுக்கு மேலேயும் சசினை வந்து யாரும் ஹர்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் ரச்சாவாடி வந்து இவனை நல்லா பார்த்துக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மிங்மித்ரா வந்து அப்படி பார்த்தேன் அப்படின்னா இவனோட வீட்லேயே வந்து நிறைய பேர் இருக்காங்களே, அவங்களே வந்து இவனை நல்லா தானே பார்த்துப்பாங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சானியா வந்து நீ சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறான். அதுக்கப்புறம் சசின் மட்டும் வெளியே நின்றுட்டு இருப்பான். இப்படி இவன் தனியாக நின்றுட்டு இருக்கிறத ஒரு ஆள் வந்து வெளியே நின்று பார்த்துட்டு இந்திரன் கிட்ட போய் போட்டு கொடுக்குறான். இதுக்கு இந்திரன் வந்து அந்த ஆளுக்கு காசு கொடுத்துட்ட பிறகு இன்னும் சசினை வந்து நல்லா வாட்ச் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். இதுக்கு அந்த ஆளும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். இந்திரனோட பொண்டாட்டி வந்துட்டு இப்போ வந்து சசின் வந்து வேற ஒரு இடத்துல இருக்கானே, இப்போ வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறா. இதுக்கு இந்திரன் வந்து இதுவும் நல்லதுக்கு தான், சசின் வந்து ரொம்பவே அடிபட்டு போயிருக்கான், இவனை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சன்கே வந்து நிறைய ட்ரை பண்ணுவான், இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு பிளான் போடுறான். அதுக்கப்புறம் பாட்டி வந்து சன்கேவுக்கு அவனோட கல்யாண ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுட்டு இது வந்து அவனுக்கு நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு தீப் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ மட்டும் இவனோட அம்மா இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அம்மான்னு சொன்னதும் சன்கே வந்து ரொம்பவே தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிடுறான். அதனால் அவனோட பாட்டி வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இதுக்கு சன்கே வந்து எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறான், தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இவங்க மூணு பேர்த்தையும் காட்டுறாங்க. சானியா வந்து சசின் கிட்ட எங்கள் ரெண்டு பேத்துக்கும் இப்போ முக்கியமான வேலை இருக்கிறதுனால தான் உன்னை வந்து இப்படி தனியாக விட்டுட்டு போகிற மாதிரி ஆகிடுது, நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் சீக்கிரமாகவே திரும்பி வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதுக்கு சசின் வந்து நான் ஒன்றும் குழந்தை கிடையாது, நீங்கள் வந்து உங்களோட வேலையை போய் பார்த்துட்டு வாங்க, நான் வந்து வீட்டிலேயே பத்திரமா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால இவங்க ரெண்டு பேரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் சன்கே வந்து ரொம்பவே சசினை மிஸ் பண்ணுறதுனால அவன் வெளியே மூணை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் கம்ஃபாவை காட்டுறாங்க. கம்ஃபா வந்து கம்சு கிட்ட எக்காரணம் கொண்டும் இந்த கல்யாணத்தில் இந்திரனாலேயோ இல்லைனா கெலாங்காலேயோ எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு கம்சும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இந்திரனோட ஆள் வந்து சன்கேவ் கிட்ட வந்து பேசுறதுக்காக வரான். நீங்கள் தானே சன்கேவ் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு சன்கே வந்து ஆமாம், நீங்கள் வந்து யார் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அந்த ஆள் வந்து நான் சசினோட ஃப்ரெண்டு, சசின் வந்து இறக்குற மாதிரியான ஒரு நிலைமையில இருக்கிறாங்க, அதனால உங்களை பார்க்கணுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சன்கே வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அந்த ஆள் வந்து உங்களுக்கு சசினை இப்போவே பார்க்கணுன்னு தோணுச்சு அப்படின்னா என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்கேவை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் வெளியே போகிறத கம்ஃபா வந்து பார்த்துடுறாங்க. அதனால் வேக வேகமாக இவங்க ரெண்டு பேர்த்தையும் துரத்திக்கிட்டு கம்ஃபாவும் கம்சுவும் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பின்னோட அப்பா வந்து வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் வெளியே போகிறத பார்த்துட்டு நீ வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் கிட்ட சொல்கிறாரு. டிரைவரும் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்திரன் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு இங்கே சன்கே வந்துருவான். சன்கே வந்து சசினை பார்த்த பிறகு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக பிரிஞ்சு இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போன்னு பார்த்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம ஃபோட்டோ எடுத்துடலாம், அதை வந்து கல்யாணம் நடக்கிற இடத்துல போய் காட்டலாம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு இந்திரனோட பொண்டாட்டி வந்து நம்ம ஏன் கல்யாணம் வரைக்கும் வெயிட் பண்ணணும், நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துட்ட பிறகு இந்த கேமராவை எடுத்துகிட்டு போய் அவங்க கிட்ட எல்லாம் காட்டலாம் அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு இந்திரனும் சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போன்னு பார்த்து இந்திரனோட ஆள் வந்து சன்கேவை கூட்டிகிட்டு உள்ளே வரான். இதை வந்து இந்திரன் நோட் பண்ணிட்டு டக்குன்னு வந்து மறைஞ்சிக்கிறான். அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போக ஆரம்பிக்கிறான். இப்படி இவன் வீட்டுக்குள்ளே போயிட்ட பிறகு இவனை ஃபாலோ பண்ணிட்டே கம்ஃபாவும் உள்ளே வராங்க. அதுக்கப்புறம் சன்கே வந்து கதவை தட்டுறான். சசின் வந்து டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே சன்கே நின்றுட்டு இருப்பான். இதை பார்த்து அவனுக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் சன்கே வந்து ஓடி வந்து டக்குன்னு சசினை வந்து ஹக் பண்ணிக்கிறான். இதுக்கு சசின் வந்து நான் ஒன்றும் ட்ரீம்ல இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமாக கேட்குறான். அதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது கம்ஃபா கிட்ட மாட்டிக்கிறாங்க. கம்ஃபா வந்து இந்திரனோட ஆளை பார்த்துட்டு நீ தானே சன்கேவை வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்த, நீ வந்து அவனை கடத்தி வச்சிருக்க அப்படி தானே, எல்லாத்துக்குமே நீ தானே காரணம் இந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் கிட்ட கத்துறாங்க. இந்த கேப்ல சசின் வந்து சன்கேவை வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வந்துட்டு கதவை வந்து லாக் பண்ணிக்கிறான். சன்கே வந்து சசினை பார்த்துட்டு நீ வந்து ஓகேவா தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அப்புறம் கம்ஃபா வந்து திருப்பியும் என்னோட பையனை எங்கே வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு இந்திரன் வந்து நான் ஒன்றும் உங்களோட பையனை வந்து ஒளிச்சு வைக்கல, அது மட்டும் இல்லாமல் சன்கே வந்து சசினை பார்க்கறதுக்காக வந்திருக்கான், சசின் தானே அவனோட பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை கேட்டதும் கம்ஃபாக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுது. இதனால இந்திரன் வந்து இதை நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். கம்ஃபா வந்து எந்த பதிலும் சொல்லாமல் ரொம்பவே அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. இதனால இந்திரன் வந்து இப்போ நீங்கள் அமைதியாக இருக்கிறத வச்சு எனக்கு நல்லா தெரியுது, இதெல்லாம் உண்மை தானே அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கம்ஃபா வந்து அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இந்திரன் வந்து நான் சொல்கிறது வந்து உண்மை இல்லை அப்படின்னா சன்கேவியும் சசினை பார்க்கறதுக்காக இந்த நேரத்தில் கிளம்பி வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். இப்படி அவன் கேட்டுட்டு இருக்கும்போதே பின்னோட அப்பா வந்து அங்கே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சசின் வந்து என்னை ஷூட் பண்ணப்போ நான் இறந்துருவனும் அப்படிங்கிறத நினச்சி கூட ரொம்ப பயப்பில்லை, ஆனால் உன்னோட முகத்தை வந்து நான் திரும்பி பார்க்க முடியாமல் போயிடுமோ அப்படிங்கிற நினச்சி தான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். சன்கே வந்து எனக்கு என்னோட அப்பாவை நினச்சாதான் ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சசின் வந்து நீ எதை பற்றியும் கவலைப்படாத, எது வந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் சன்கே வந்து சசினை ரொம்பவே டீப்பாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் பின்னோட அப்பாவை காட்டுறாங்க. பின்னோட அப்பா வந்து இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு இந்திரன் வந்து சசினை ஷூட் பண்ணது என்னோட அண்ணன் தான், என்னோட அண்ணனுக்கு வந்து சசினும் சன்கேவும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது, அதனால சசினை வந்து ஷூட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சன்கேவுக்கு வந்து உமன்ஸை தான் பிடிக்கும், அதனால பின்னை வந்து அவன் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்க போகிறது இல்லை, இவங்க வந்து ஃப்ராட் தனம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறான். இதனால பின்னோட அப்பா வந்து இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு கம்சு வந்து அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரான். ஆனால் இந்திரன் வந்து அவனை ஸ்டாப் பண்ணிட்டு நீங்கள் ஏன் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்குறீங்க, நான் வந்து உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன், சசினும் சன்கேவும் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணிக்கிறதுனால அவங்களோட அன்பை வந்து இப்போ வெளிப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க, என் கூட நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறான். அதுக்கப்புறம் சசின் வந்து சன்கேவ் கிட்ட இனிமே நீ என்னை பார்க்கறதுக்கு இப்படி திடீர்னு கிளம்பி வராத, உன்னோட அப்பா வந்து உன்னை கண்டுபிடிச்சிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். சன்கே வந்து உன்னோட ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட உனக்கு ரொம்பவே உடம்பு முடியல அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் உன்னை பார்க்கறதுக்காக நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சசின் வந்து நான் எதுவும் அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போன்னு பார்த்து யாரோ கதவை தட்டுற சவுண்டு கேட்குது. இவங்க ரெண்டு பேரும் அதை பார்த்து ரொம்பவே பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இந்திரன் வந்து வெளியே நின்று கதவை தட்டி பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆனால் இவங்க வந்து ஓப்பன் பண்ணல அப்படிங்கிறதுனால அவனே ஓப்பன் பண்ணி உள்ளே போயிடுறான். உள்ளே போய் பார்த்தா சசினு சன்கேவ் பின்னு மூணு பேரும் உட்காந்துட்டு இருப்பாங்க. அதனால பின் வந்து இவங்க எல்லாரையுமே பார்த்துட்டு நீங்கள் வந்து இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறா. இதுக்கு பின்னோட அப்பா வந்து நீ இங்கே என்னம்மா பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு பின் வந்து நானும் சன்கேவும் சேர்ந்து சசினை பார்க்கறதுக்காக இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்கிறா. இதனால இந்திரனுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. அவன் வந்து ரொம்பவே டென்ஷனாக இவங்க ரெண்டு பேரும் உனக்கு தெரியாமல் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உன்னை வந்து முட்டாளாக்க பார்க்குறாங்க பின் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து டென்ஷனாக கத்த ஆரம்பிக்கிறான். இதுக்கு பின் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை, இவங்க ரெண்டு பேருமே கண்டிப்பாக எப்பவுமே என்னோட ஹார்ட்டை வந்து காயப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதனால இந்திரன் வந்து வேற வழி இல்லாமல் அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் பின்னோட அப்பா வந்து அவன் சும்மா ஏதாவது கலவரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ பேசிகிட்டு இருக்கான் போல இருக்கு அப்படின்னு கம்ஃபா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பின்னை பார்த்து நீ வந்து வீட்டுக்கு வரியா அப்படின்னு கேட்குறாங்க. பின் வந்து நாங்கள் மேரேஜை பற்றி நிறைய பேச வேண்டியிருக்கு, அதனால நீங்கள் கிளம்புங்க, நான் வந்து அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிடுறா. இதனால பின்னோட அப்பா வந்து கம்ஃபா கிட்ட அப்படின்னா என்னோட காரில் வந்து நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு கம்ஃபாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரே காரில் கிளம்புறாங்க. அவங்க அங்கேருந்து கிளம்பிட்ட பிறகு பின் வந்து ரொம்பவே சோகமாகிடுறா. இதனால சசின் வந்து பின்னை கூப்பிடுறான். இதனால பின் வந்து ரொம்பவே கடுப்பாகி சசினை வந்து டக்குன்னு கன்னத்திலேயே அரைஞ்சிடுறா. அதுக்கப்புறம் நீ என்ன காரியம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எடுத்து அவங்ககிட்ட கொடுக்குறா. சசின் வந்து சன்கேவுக்கு எழுதின லெட்டர் வந்து பின் கிட்ட கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து காட்டுறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பின் வந்து சன்கேவோட டோரை வந்து தட்டிட்டு இருப்பா. ஆனால் சன்கே வந்து ஓப்பன் பண்ணியிருக்கவே மாட்டான். அதனால அவ அங்கேருந்து போகலான்னு பார்க்கும்போது தான் திடீர்னு டோர் வந்து ஓப்பன் ஆகுது. அதனால இவளும் வந்து உள்ளே வந்து பார்க்குறா.
உள்ளே வந்து பார்த்தா அவனோட புக்கு வந்து கீழே கிடக்கும். அதை வந்து எடுத்து வைக்கும் போது தான் தெரியுது கீழே ஒரு லெட்ரு இருக்குது. அவள் அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி படிக்கிறா. அப்போ தான் சன்கேவும் சசினும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து இவளுக்கு தெரிய வருது. இதை வந்து இவளால் ஏற்றுக்கவே முடியல. அதனால சசினை பார்த்து பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சசினை பார்க்கறதுக்காக வந்துக்கிட்டு இருப்பா. அப்போன்னு பார்த்து இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதனால பின் வந்து வீட்டுக்குள்ளே போகாமல் வெளியே நின்று இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்க ஆரம்பிக்கிறா. அப்போ தான் சசின் வந்து சன்கேவுக்கு கிஸ் பண்ணுறதையும் வந்து பார்த்துடுறா. இவளுக்கு வந்து மனசு அங்கேயே உடஞ்சி போயிடுது. அதனால தேம்பி தேம்பி அங்கேயே நின்று அழுக ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் அவங்க கிஸ் பண்ணி முடிச்சிட்ட பிறகு கதவை தட்டலான்னு போவா. அப்போன்னு பார்த்து ஒரு சத்தம் கேட்குது. இவ யாரு அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்ப்பா. அப்படி எட்டி பார்க்கும்போது தான் தெரியுது அங்கே இந்திரன் வரான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இவரும் வேற வழி இல்லாமல் டக்குன்னு டோரை ஓப்பன் பண்ணி அவள் வந்து வீட்டுக்குள்ளே போயிடுறா. அதுக்கப்புறம் தான் இந்திரன் வந்து டோரை தட்டியிருப்பான். அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ நடக்கிறத காட்டுறாங்க. பின் வந்து ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்குறா. இதுக்கு சசின் வந்து சாரி அப்படின்னு சொல்ல வரான். இதுக்கு பின் வந்து நான் வந்து உன்னை பிரதராக தான் நான் பார்த்தேன், நீ வந்து என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்க, பட் அப்படி இருந்துமே நீ வந்து இப்படி பண்ணுவ அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அழ ஆரம்பிக்கிறா. சன்கே வந்து எல்லாமே என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பின் வந்து நீங்கள் வந்து என்னை லவ் பண்ணல அப்படின்னா எதுக்கு என்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறா. இதுக்கு சன்கே வந்து ஒரு சிஸ்டர் மாதிரி தான் நான் உன்னை பார்த்தேன், அது மட்டும் இல்லாமல் என்னை விட உனக்கு ஒரு நல்ல பையன் கிடைப்பான், நான் வந்து கண்டிப்பாக உன்னோட ஹஸ்பண்டாக இருக்க முடியாது, சாரி அப்படின்னு சொல்கிறான். ஆனால் பின் வந்து விடாமல் திருப்பியும் அழுதுகிட்டே இருக்கா. இதனால சசின் வந்து நான் எதையுமே உங்ககிட்ட இருந்து மறைக்கணும்னு நினைக்கல, நீ வந்து ஒரு வேளை சன்கேவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா அது கண்டிப்பாக உனக்கு வந்து நல்ல விதமாக அமையாது, இதை பற்றி நான் கொஞ்ச நாள் கழித்து உங்ககிட்ட பேசலான்னு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால் பின் வந்து என்னை நீங்கள் ஒதுக்கி தானே வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து அழுக ஆரம்பிக்கிறா. இதுக்கு சன்கியா வந்து அப்படிலாம் எதுவுமே இல்லை, இப்போ கூட நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை ரொம்பவே லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பின் வந்து அப்படி நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா என்னை ஏன் இப்படி அதிகமாக ஹர்ட் பண்ணுறீங்க, இந்த உலகத்துலேயே நான் தான் ரொம்பவே சந்தோஷமான பொண்ணுன்னு நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு மட்டும் தான் இவ்வளோ நல்ல கசின், அதுக்கப்புறம் இவ்வளோ நல்ல ஃபியான்சே கிடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தேன். ஆனால் நான் நினச்சதெல்லாமே தப்பு அப்படின்ட்டு எனக்கு இப்போ தான் தெரியுது, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறா. சன்கே வந்து இது எல்லாமே என்னோட தப்பு தான், எப்படியாவது நான் வந்து இதை சரி பண்ணுறேன், நீ வந்து இதை பற்றி எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறான். இதனால் பின் வந்து அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் இருக்க போகிறீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ரெண்டு பேத்துக்கும் கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு சசின் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோ ஏன் பின் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பின் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களா, நீ வந்து சன்கேவை என்கிட்ட இருந்து பறிக்கலான்னு பார்க்குற, பட் நான் அதுக்கு வந்து விட மாட்டேன், நான் வந்து சன்கேவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. இதனால் சன்கே வந்து நான் உன்னை லவ் பண்ணல அப்படிங்கிற விஷயம் வந்து உனக்கு தெரியும் தானே, அப்படி இருக்கும்போது நான் வந்து எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பின் வந்து எனக்கு அதை பற்றியெல்லாம் வந்து கவலை கிடையாது, எது நடந்தாலும் நம்ம மூணு பேரும் சேர்ந்தே வந்து அதை ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் மூணு பேரும் வெளியே வந்துடுறாங்க. அப்போ பின் வந்து சசின் கிட்ட நீ என்னோட கல்யாணத்துக்குலாம் வர வேணாம், நீ இங்கே இருந்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு சன்கேவை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறா. இப்போ திடீர்னு சன்கே வந்து காரை ஸ்டாப் பண்ண சொல்கிறான். இதனால பின் வந்து நீங்கள் எதையாவது மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு சன்கே வந்து ரொம்பவே கோவப்பட்டுட்டு கார்லேருந்து கீழே இறங்கி போயிடுறான். அதனால பின் வந்து திருப்பியும் அழ ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் சசினை காட்டுறாங்க. சசின் வந்து வீட்டுக்கு வெளியே உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கே சன்கே வரான். அதுக்கப்புறம் சன்கே வந்து சசினை வந்து வேகமாக ஓடி வந்து ஹக் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் சசின் வந்து நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சன்கே வந்து எனக்கு உன்னை விட்டு போகிறதுக்கு சுத்தமாக பிடிக்கல, அது மட்டும் இல்லாமல் என்னோட அப்பா இங்கே எப்படி வந்தாங்க அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரியல, ஒருவேளை அவங்க உன்னை கொலை பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சசின் வந்து எனக்கு வந்து ஒன்றும் ஆகலை, அது மட்டும் இல்லாமல் நான் செத்தாலும் சரி உன்னை வந்து என்கிட்ட இருந்து பிரிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால சன்கியா வந்து நீ வந்து செத்துட்ட அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறான். இதனால சசின் வந்து டக்குன்னு சன்கியாவை வந்து கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அப்படியே கிஸ் வந்து கொஞ்சம் டீப்பாக போய்கிட்டு இருக்கு. அப்போன்னு பார்த்து சானியும் மிங்மித்ராவும் இங்கே கிஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் வார்டு வந்து பின்னோட அப்பா கிட்ட எப்படி சசினும் சன்கியாவும் லவ் பண்ணியிருக்க முடியும், இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னோட அப்பா வந்து இங்கே நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுக்கு வந்து நிறையவே பாசிபிள் இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வார்டு வந்து ஒரு வேளை சசினும் சன்கியாவும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த சன்கியா வந்து இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, அவன் வந்து இங்கே இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து உள்ள ஒருத்தர் வராரு. இவரோட பேர் வந்து குவ. இவரை பார்த்ததுமே பின்னோட அப்பா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு, நீங்கள் என்ன திடீர்னு நீங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் இங்கே வந்துட்டீங்க, நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து உங்களை welcome பண்ணியிருப்பேன் அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு குவ வந்து என்னோட அப்ராட் ட்ரிப்பெல்லாம் வந்து இப்போ தான் முடிச்சுட்டு நான் இங்கே வந்தேன், உன்னோட பொண்ணுக்கு வந்து கல்யாணம்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னோட அப்பா வந்து ஆமாம் பின்னுக்கு வந்து நாளைக்கு தான் கல்யாணம், நான் வந்து நிறைய அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்னா அதில் வந்து உங்களை இன்வைட் பண்ண மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்விடேஷன் கார்டு எடுத்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. குவ வந்து அந்த இன்விடேஷனை வாங்கிட்டு உன்னோட மருமகன் வந்து ரொம்பவே ரிச்சான ஆளு தானே, அப்படின்னா நீ என்கிட்ட வாங்கின கடன்லாம் வந்து என்னாக போகுது அப்படின்னு கேட்குறாங்க. பின்னோட அப்பா வந்து நான் வாங்கின காசெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு குவை வந்து ஒழுங்காக நான் நாளைக்கு வரும்போது வட்டியை முதலமாக சேர்த்து உன்னோட கடனை வந்து செட்டில் பண்ணுறதுக்கு பாரு, இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு பின்னோட அப்பாவை மிரட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இதனால் பின்னோட அப்பா வந்து நாளைக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடந்தே ஆகணும், அப்படி கல்யாணம் மட்டும் நடக்காமல் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை இவன் வந்து கொன்றுவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால் வார்டு வந்து இன்த்ரோன்னு சொன்னதை நீங்கள் வந்து மறந்து போயிட்டீங்களா, சன்கேவுக்கு தான் வந்து பொண்ணுங்களே பிடிக்காதே, அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி இந்த கல்யாணத்தை பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு பின்னோட அப்பா வந்து அது என்னமோ உண்மைதான், பட் இருந்தாலும் இதில் வந்து நமக்கு ஒரு நல்லது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக சிரிக்கிறாங்க. அப்புறம் சசின் வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது சானியாவும் மிங்மித்ராவும் அவனை பார்க்கறதுக்காக வராங்க. நேற்று நைட்டு நீயும் சன்கியாவும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இழுத்துக்கிட்டே இருக்காங்க. இதனால சசின் வந்து நானும் சன்கியாவும் லவ் பண்ணுறோம் அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுறான். இதனால சானியா வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டு அப்படின்னா பின்னோட நிலைமை வந்து என்னாக போகுது, நாளைக்கு சன்கியாவுக்கும் பின்னுக்கும் வந்து கல்யாணம் நடக்க போகுதுல அப்படின்னு கேட்குறான். சசின் வந்து நானும் சன்கியாவும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணுறதா இருந்தோம், ஆனால் அதுக்குள்ளே பின் வந்து நேற்று நைட்டு இங்கே வந்ததுனால அவளுக்கு நானும் அவனும் லவ் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. அவளுக்கு அது தெரிஞ்ச பிறகும் கூட அவள் இப்போவுமே சன்கியாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கா அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சானியா வந்து சன்கியா வந்து ஒரு ஹோமோசெக்சுவலாக இருக்கும்போது அவனால் எப்படி பின்ன வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் சசினுக்கு வந்து கொஞ்சம் சோகமாயிடுது. அதனால என்னை பார்த்தா உங்களுக்கு வந்து அருவருப்பாக தெரியுதுல அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மிங்மித்ரா வந்து நீ பண்ண காரியத்துக்கு வேற எப்படி உன்னை நினைக்க சொல்கிற அப்படின்னு கேட்குறான். இதனால சசின் வந்து நான் வேற இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப பார்க்குறான். ஆனால் மிங்மித்ரா வந்து அவனை ஸ்டாப் பண்ணிட்டு நீ மற்றவங்க கிட்டலாம் ரொம்பவே ஈகோவோட நடந்துப்ப, இப்போ மட்டும் உன்னால் எப்படி சன்கேவை வந்து லவ் பண்ண முடியுது அப்படின்னு கேட்குறான். இதை கேட்டது இவனுக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுது. நீ இப்போ என்ன சொல்ல வர அப்படின்னு இவன் கேட்குறான். இதுக்கு மிங்மித்ரா வந்து நீ யாரை லவ் பண்ணணும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது உன்னோட விருப்பம், அதில் வந்து நான் எப்படி வந்து தலையிட முடியும், ஆனால் நீ என்ன முடிவெடுத்தாலுமே நான் வந்து உன்னோட நண்பனாக உன் கூடவே எப்போவுமே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால் சானியாவும் சசின் கிட்ட வந்துட்டு இனிமேல் என்ன நடந்தாலும் சரி நானும் வந்து உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஆறுதல் சொல்கிறான். இதனால் சசின் வந்து நீ என்னை இவ்வளோ சீக்கிரமாக புரிஞ்சுப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மிங்மித்ராவை போய் ஹக் பண்ணிக்கிறான். இதுக்கு மிங்மித்ரா வந்து இது உன்னோட லைஃப், அப்படி இருக்கும்போது இதை நீ தானே டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஹக் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் சன்கே வந்து அவனோட ரூமில் இருக்கும்போது கம்ஃபா வந்து உள்ளே வராங்க. நாளைக்கு உனக்கும் பின்னுக்கும் கல்யாணம் முடிஞ்ச பிறகு நம்ம வந்து டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸில் திங்கக்கிழமையே போய் உங்களுக்கான சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்க போகிறோம். அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கின கையோடையே நீங்கள் வந்து செங்மைக்கு வந்து கிளம்ப போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் சன்கே வந்து நீங்கள் இப்படி திடீர்னு சொன்னால் எப்படி, எனக்கு தான் பின் மேலே லவ்வே இல்லைன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு கேட்குறேன். இதுக்கு கம்ஃபா வந்து அப்படின்னா நீ வந்து சசினை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியா, ஏற்கனவே இந்திரனுக்கு வந்து உன்னை பற்றின எல்லா விஷயமுமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால சன்கே வந்து அப்படின்னா என்னை பற்றி உங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாதா அப்படின்னு கேட்குறான். இதனால் கம்ஃபா வந்து உனக்கு இப்போ என்னதான் வேணும், உன்னோட ஃபேமிலி அதுக்கப்புறம் உன்னோட லைஃப் எல்லாத்தையுமே வந்து நீ அழிக்க போறியா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சன்கே வந்து நீங்கள் தான் வந்து என்னோட லைஃப் அழிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கம்ஃபா வந்து நீ இப்படி இருக்கிறதுனால தான் ஏற்கனவே என்னோட பொண்டாட்டியை வந்து நான் இழந்துட்டேன், அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பாட்டி வந்து ரொம்பவே வயசாகி முடியாமல் இருக்காங்க, இப்போ உன்னால அவங்களையும் வந்து நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும்னு நினைக்கிறேன். இப்போ ஒழுங்கா நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு கல்யாணத்துக்கு வந்து ரெடி ஆகுறியா, இல்லைன்னா சசினோட இறுதிச் சடங்குக்கு வந்து ரெடியாக போறியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து பின் டக்குன்னு உள்ளே வரா. இவ உள்ளே வந்ததுமே இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அப்போ பின் வந்து நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், உங்களுக்கு வந்து ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு சன்கேவ் கிட்ட கேட்குறான். ஆனால் இதுக்கு சன்கேவ் வந்து எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறான். இதனால் கம்ஃபா வந்து நீ வேணும்னா பின் கூட போயிட்டு வாயேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின் வந்து அதெல்லாம் தேவையில்லை, அவங்க வந்து வீட்டிலேயே இருக்கட்டும், நான் வந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் வந்து இங்கே நடக்கிற எதை பற்றியுமே வந்து கவலைப்படாதீங்க, என்ன நடந்தாலும் நான் வந்து கண்டிப்பாக சன்கேவை வந்து கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறா.
இதனால் சன்கேவுக்கும் வந்து ரொம்பவே சோகமாயிடுது. அதுக்கப்புறம் பின் வந்து அங்கேருந்து கிளம்பிடுறா. எபிசோடோட எண்டிங்கில் தான் எனக்கு ஒரு விஷயமே வந்து புரிய வருது. எபிசோடோட செவன் ஸ்டார்டிங்கில் வந்து சசின் வந்து சன்கேவ் கிட்ட சன்கேவுக்கும் ரச்சாவாடிக்கும் இடையில தான் மேரேஜ் சர்டிஃபிகேட் வாங்குறதா பேசியிருப்பான். ஆனால் நான் வந்து அந்த டைலாக்கை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். சசினும் சன்கேவும் ரச்சாவாடிக்கும் சன்கேவுக்கும் இடையில மேரேஜ் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அசட்டெல்லாம் ரச்சாவாடி பேரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்ட பிறகு திருப்பியும் வந்து இவன் பேரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் கம்ஃபா வந்து பின்னுக்கும் சன்கேவுக்கும் இடையில கல்யாணம் பண்ணி வச்சிட்ட பிறகு இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில சர்டிஃபிகேட் வாங்கி அதுக்கப்புறம் பின்னோட பேரில் வந்து அந்த அசட்டெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி இவங்களோட பேருக்கு மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து இங்கே முடியுது. அடுத்த எபிசோட் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே thanks. Bye.